Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, கேட்டதை கொடுக்கக்கூடிய முருகனோட மந்திரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல கேட்டதை தரக்கூடிய சக்தி வாய்ந்த முருகனோட மந்திரங்களை பத்தி தான் பார்க்க போறோம். எப்பயுமே நம்ம வீடியோல ஒரு ஒரு பதிவுலையும் ஒரு ஒரு மந்திரத்தை பத்தி தான் நான் சொல்லியிருப்பேன். ஆனா இன்னைக்கு பதிவுல அஞ்சு மந்திரத்தை பத்தி நான் சொல்ல போறேன். ஒரு சேர அஞ்சுமே முருகனோட மந்திரம் தான். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் மிக எளிமையான கடவுள். பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து காக்கக்கூடிய தெய்வம். அவரோட உண்மையான பக்தி செலுத்தி நீங்க வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா கேட்டதை கொடுப்பார். அதோட மந்திர ஜபம், போற்று துதிகள் பாடி வழிபடுவது முருக வழிபாட்டுல மிகவும் முக்கியமானது. அரோகரா அப்படின்னாலே பரம்பொருளே என்னை காப்பாற்று அப்படின்றதுதான் அர்த்தம். அப்படி இருக்கும்போது நாம நினைச்சது கிடைக்கணும், கேட்டது அடையணும் அப்படின்னா முருகனோட மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வாங்க. சஷ்டியில விரதம் இருந்தா கை மேல பலன் கிடைக்கும். மற்ற தெய்வங்களை போல முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பதற்கு எந்த விதிமுறையும் கிடையாது. மனதால நீங்க முருகனை நினைத்து அவரை முழுவதுமா சரணடைஞ்சிட்டாலே போதும். பக்தர்களோட மனதையும் அவர்கள் காட்டும் பக்தியை மட்டுமே தான் முருகன் பார்க்கிறாரு. அதனால முருகனை வழிபடும் பொழுது முருகனுக்கு விரதம் இருக்க நாட்கள்ல சில குறிப்பிட்ட மந்திரங்களை சொல்லி வழிபடுவது மிகவும் சிறப்பு. இங்க நான் நிறைய மந்திரங்கள் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. இருபத்தோரு முறையோ நூத்தி எட்டு முறையோ ஆயிரத்தெட்டு முறையோ இதை சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சண்முகாய நமக, ஓம் முருகனே நமக. அடுத்தது அடுத்து வரக்கூடிய மந்திரங்கள் பாருங்க. இதுல முதல் மந்திரம் சொன்னீங்கன்னா பாதுகாப்பும் அரு முருகனோட அருளும் கிடைக்கும். ரெண்டாவது ஆன்மீக வளர்ச்சியும் ஞானமும் கிடைக்கும். மூணாவது அனைத்து விதமான நலன்களும் செல்வ வளமும் கிடைக்கும். நாலாவது ஓம் குமாராய நமக, ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். ஓம் கந்தாய நமக, வலிமையும் உற்சாகமும் கிடைக்கும். அப்ப முருகனோட இத்தனை மந்திரங்கள்ல நீங்க ஏதாவது ஒண்ணு சொன்னாலே உங்களுக்கு பரிபூரண அருள் கிடைக்கும். இந்த அஞ்சு மந்திரமும் நீங்க சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அனைத்து விதமான செல்வமும் உங்களுக்கு ஒரு சேர கிடைக்கும். கேட்டதை தரக்கூடிய முருகனோட மந்திரம் ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, அஞ்சு மந்திரம் இருக்குது. அஞ்சு மந்திரத்துல ஏதாவது ஒண்ணு நீங்க டெய்லி கூட சொல்லிட்டு வாங்க. இல்ல நான் அஞ்சுமே சொல்றேன், எனக்கு அனைத்து விதமான செல்வமும் கிடைக்கணும் அப்படின்னா அஞ்சு மந்திரத்தையுமே சொல்லிட்டு வாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு பதினோரு தடவையோ இருபத்தி ஒரு தடவையோ முருகனுக்கு விளக்கேற்றி வச்சுட்டு மனசார வேண்டிக்கோங்க. நீங்க கேட்டதை கேட்டபடியே உங்களுக்கு முருகன் தருவார். நம்பிக்கையோட சொல்லுங்க, கண்டிப்பா பலன் கிடைக்கும்.
வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு பதிவுல வேறொரு மந்திரத்தை பத்தி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.